ஜெர்மனியின் பாரம்பரிய திருவிழா கொண்டாட்டங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என I S மிரட்டல் விடுத்துள்ளதை அடுத்து நாடு முழுவதும் போலீசார் உசார்படுத்தப்பட்டுள்ளனர். ஜெர்மனியில் கொலோன் மற்றும் நியூரம்பெர்கில் முன்னெடுக்கப்படும் பாரம்பரிய திருவிழா கொண்டாட்டங்களை குறிவைத்து தாக்குதல்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் மொழியில் I S கருத்துக்களை வெளியிடும் இணையதளம் ஒன்று வெளியிட்டுள்ள விளம்பரத்தில் உங்கள் அடுத்த இலக்கை தெரிவு செய்யுங்கள் என கோரியுள்ளனர். அதில் திகதியும் இடங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மார்ச் மாத தொடக்கத்தில் டச்சு நகரமான ரோட்டர்டாமில் திட்டமிடப்பட்ட காதல் திருவிழாவும் I S தாக்குதல் இலக்காக பட்டியலில் உள்ளது. பிப்ரவரி இருபத்தி மூன்று அன்று நடந்த பொதுத் தேர்தலுக்கு முன்னதாக I S அமைப்புடன் தொடர்புடைய கார் மோதல் சம்பவம் மற்றும் கத்தியால் தாக்குதல் உட்பட பல்வேறு சம்பவங்கள் ஜெர்மனியில் நடந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது ஒரு வார காலம் நீடிக்கும் பாரம்பரிய திருவிழாவானது வியாழக்கிழமை முதல் தொடங்க உள்ளது. கத்தோலிக்க மக்கள் பெரும்பான்மையாக வாழும் ஜெர்மனியின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் இந்த திருவிழாக்கள் நடைபெறும். இதில் கலந்து கொள்ளும் மக்கள் தெருக்களில் விருந்து கொண்டாட்டங்களில் ஈடுபடுவார். அத்துடன் அதிக அளவில் மது அருந்துவதுடன் நடனமாடுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். பெரும்பாலும் கொலோன் மற்றும் டுசல்டாஃப் பகுதிகளிலே பாரம்பரிய விழாக்கள் களைகட்டும். ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு விழாவினை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த நிலையில் I S அமைப்பின் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு நிகழ்வுக்கான செயல்பாட்டு திட்டமிடல் மாற்றியமைக்கப்படுவதாக கொலோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுவரும் அச்சுறுத்தல் நடவடிக்கை மட்டுமே என்றும் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவே என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் முக்கியமான பகுதிகளை அடையாளம் காணப்பட்டு ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட போலீசார் களமிறக்கப்படுவார்கள் என்றும் அவசரகால சேவைகள் முழு வீச்சில் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் திருவிழாவிற்கு செல்பவர்களின் பை மற்றும் தனிப்பட்ட முறையில் சோதனை முன்னெடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிமங்களை வெட்டியெடுக்கும் குத்தகைக்கான ஒப்பந்தத்தில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கையெழுத்திட வெள்ளை மாளிகைக்கு நாளை வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக கடந்த மாதம் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அதன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டுள்ளது. ரஷ்யாவுடன் நெருக்கத்தை காட்டி வருகின்றது. உக்ரைனுக்கான உதவிகளை நிறுத்தியுள்ளது. இதற்கிடையே உக்ரைனில் அரிய வகை கனிம வளங்கள் ஏராளமாக உள்ளன. உலகின் மொத்த அரிய வகை கனிமங்களில் ஐந்து சதவீதம் அந்த நாட்டில் இருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக லித்தியம், கிராபைட் உள்ளிட்ட கனிம வளங்கள் அபரிமிதமாக உள்ளன. இராணுவம், மின்னணு சாதனங்கள் உள்ளிட்டவற்றின் தயாரிப்புக்கு இந்த கனிமங்கள் தேவை. கனிம வளங்களை வெட்டியெடுக்கும் குத்தகை தொடர்பாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பேசி வந்தது. ஆனால் அமெரிக்கா பல கடுமையான நிபந்தனைகளை விதித்துள்ளது. குறிப்பாக அரிய வகை கனிமங்களை வர்த்தகத்தில் ஐம்பது சதவீத லாபத்தை அளிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நிபந்தனை விடுத்திருந்தார். அதே நேரத்தில் உக்ரைனுக்கு இராணுவ உதவி தொடர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் ஏற்கவில்லை. இவ்வாறு பல விஷயங்களில் இரு தரப்புக்கும் இடையே உடன்பாடு ஏற்படாமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில் கனிமங்களை வெட்டியெடுக்கும் குத்தகை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகைக்கு நாளை வருகை தர இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நேற்று தெரிவித்துள்ளார். இதை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் உறுதி செய்துள்ளார். ஒரு பக்கம் நீண்ட காலமாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தார்கள் என தெரிவித்து சட்டவிரோத குடியேற்றவாசிகளை நாடு கடத்தும் ஜனாதிபதி ட்ரம்ப் மறுபக்கம் அமெரிக்காவில் குடியேற ஆர்வமுள்ளவர்களுக்கான அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். தற்போது இலவச அமெரிக்க குடியுரிமையை வழங்குவதற்காக கிரீன் கார்டு லொட்டரி திட்டம் செயல்பாட்டில் உள்ள நிலையில் அமெரிக்க குடியுரிமையை பெறுவதற்கு மக்கள் பணம் செலுத்த அனுமதிக்கும் தங்க அட்டை நடைமுறையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களுக்கு பேசிய அவர், பணக்கார வெளிநாட்டினர் ஐந்து மில்லியன் டாலர் கட்டணத்தில் அமெரிக்க குடியுரிமையை பெறலாம் என்றும் இது அவர்களுக்கு அமெரிக்காவில் வசிக்கும் உரிமையையும் வேலை செய்யும் மற்றும் வணிகம் செய்யும் உரிமையையும் வழங்கும் என கூறினார். புதிய தங்க அட்டை விற்பனை திட்டம் சுமார் இரண்டு வாரங்களில் தொடங்கும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். இந்த புதிய தங்க அட்டை திட்டத்தை ரஷ்யாவில் உள்ள செல்வந்தர்களுக்கும் திறக்க முடியும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரானிடையே அணையாத தீப்பிழம்பாக போர் பதற்றம் நிலவும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஈரான் வெளிப்படையான எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. அதன்படி இஸ்ரேல் நகரங்களை குறிவைத்து அழிப்பதோடு இஸ்ரேலை மொத்தமாக சிதைப்பதற்குரிய திட்டத்தை வகுத்துள்ளோம் என்று அறிவித்துள்ளது.
இந்த அறிவிப்பை ஈரானிய இராணுவ தளபதி இப்ராஹிம் ஜஃபாரி அறிவித்துள்ளார். இது தொடர்பில் இராணுவ தளபதி இப்ராஹிம் ஜஃபாரி கூறியதாவது: சரியான நேரத்தில் இஸ்ரேலை தாக்க உள்ளோம். இதற்கான திட்டத்தை கையில் வைத்துள்ளோம். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் ஹைபா நகரங்களை அழிக்க இந்த திட்டம் கை கொடுக்கும் என கூறியுள்ளார். இந்த அறிவிப்பினால் இஸ்ரேல் ஈரானிடையே பெரிய போர் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு இஸ்ரேலும் உடனடியாக பதிலடி கொடுத்துள்ளது. இது பற்றி இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சார் தெரிவித்ததாவது: யூதர்கள் வரலாற்றிலிருந்து பாடம் கற்கும் தன்மை கொண்டவர்கள். நம்மை அழிப்பதுதான் குறிக்கோள் என்று எதிரி கூறினால் அதை நம்ப வேண்டும். இதனை வரலாற்றிலிருந்து யூத மக்களான நாங்கள் கற்றுக்கொண்டுள்ளோம். எனவே ஈரானை திருப்பியடிக்க நாங்களும் தயார்தான் என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை தற்போது ஈரான் தொடர்ச்சியாக தனது படைப்பலம் குறித்த காணொளிகளை வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசிய கடல் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்று ஏற்பட்ட நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஒன்று ரிக்டராக பதிவாகியுள்ளது. வடக்கு சுலவேசி மாகாணத்திற்கு அருகில் கடலோரத்தில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி ஏற்படுவதற்கான சாத்தியம் இல்லை என்று ஆய்வு மையம் கூறியுள்ளது. குறித்த நிலநடுக்கத்தால் உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்பட்டதாக தகவல் ஏதும் வெளிவரவில்லை. சுவிட்சர்லாந்தின் இராணுவ தலைவரும் உளவுத்துறை தலைவரும் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சுவிஸ் இராணுவ தலைவர் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்து விட்டதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. ஆனால் அது குறித்து கருத்து தெரிவிக்க பாதுகாப்பு அமைச்சகமும் இராணுவமும் மறுத்துள்ளன. அத்துடன் உளவுத்துறை தலைவர் ராஜினாமா செய்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அவர்கள் எதற்காக ராஜினாமா செய்தார்கள் என்பது குறித்த விவரங்கள் வெளியாகவில்லை. இதற்கிடையில் சுவிஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கடந்த மாதம் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்து விட்டதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.